எங்கேயுமே சொல்லாத ஒரு விஷயத்தை இங்கே சொல்லுகிறேன். அந்த அம்மாவை போல உலகத்திலே அம்மாவே கிடையவே கிடையாது. நான் உங்களுக்கு முக்கியமா, என்னுடைய விருது உங்களுக்கு முக்கியமா? தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ. இது மாதிரி எத்தனை பேருக்கு வருது? எல்லாருக்கும் வரும். எல்லாருக்கும் வருதா?
வணக்கம் ஐயா. உங்க தாயிடம் உங்களுக்கு மிகவும் பிடித்த பண்புன்னா எது சொல்வீங்க?
தாயா அம்மாவா?
ம். ம்.
அந்த அம்மாவை போல உலகத்திலே அம்மாவே கிடையவே கிடையாது. நானும் என் அண்ணன் பாஸ்கரும் சென்னைக்கு வருவதாக முடிவு செய்து, அம்மா நாங்கள் சென்னைக்கு போக வேண்டும், எங்களுக்கு காசு வேணும் என்று கேட்டால், வீட்டில் இருந்த ரேடியோவை எண்ணூறு ரூபாய், அந்த நேரத்தில் எண்ணூறு ரூபாய் பெருமானமுள்ள ஒரு ரேடியோவை நானூறு ரூபாய்க்கு விற்று இந்த நானூறு ரூபாயையும் எங்கள் கையில் கொடுத்து, போருமாப்பா உங்களுக்கு அது என்று கேட்டு வழி அனுப்பி வைத்தார்கள். அந்த தாய் வீட்டு செலவுக்குப்பா ஒரு நான் இரநூறுபா வச்சுக்கிறேன், உங்களுக்கு இரநூறுபா கொடுத்தா போதுமாப்பா என்று கேட்டிருக்கலாம் அல்லவா? கேட்கவில்லை. இந்த பசங்க எப்படிப்பட்ட கேட்கவில்லை. ஆனால் இந்த பசங்க எப்படிப்பட்டவனுங்க, அவனுங்களும் சாதாரணமாக இல்லை. நானூறு ரூபாயும் வாங்கிக்கிட்டு, அம்மா நீங்கள் வீட்டு செலவுக்கு என்ன பண்ணுவீங்க, இது ஒரு ஐம்பது ரூபாயை வச்சுக்கிறீங்களா அப்படின்னா அது கேட்டானுங்களா? கேட்கல, கேட்கல. அது எங்களுக்குள் அம்மாவுக்கும் பிள்ளைகளுக்கும் அந்த உணர்வே இல்லை. பையங்க பணம் கேட்டாங்க, போதுமாப்பா என்று கேட்டு அந்த நானூறு ரூபாயை கொடுக்குறாங்க. போதுமாப்பான்னா இன்னும் வேணும்னு கேட்டால் எங்கேருந்து போவாங்க? கையில் இருந்தது அத்தனையும் கொடுத்து விட்டார்கள். இதை எந்த கல்லூரி தர முடியும்? இந்த பண்பை எந்த யூனிவர்சிட்டி கொடுக்க முடியும்? இதுதான் பண்பு, இதுதான் கற்றுக்கொள்ளப்பட வேண்டியது. அது என்னுடைய தாயிடம் நிறையாக இருந்தது, நிறையவே இருந்தது. இப்படிப்பட்ட தாய்க்கு என்னுடைய மனைவி அவர்களுக்கு தேவையானது எல்லாவற்றையும் கவனித்து கொண்டு வருகின்ற நேரத்தில் முக்கியமாக நான் எங்கேயுமே சொல்லாத ஒரு விஷயத்தை இங்கே சொல்லுகிறேன். என் அம்மாவிற்கு என் அம்மாவிற்கென்று நான் லட்ச லட்சமாக சம்பாதித்து கொண்டிருந்த நேரத்தில் கூட ஒரு சிறிய நகையோ, ஒரு காதணியோ, ஒரு தங்கமோ, ஒரு புடவையோ, ஒரு துணிமணியோ எதுவுமே எடுத்து கொடுக்கவில்லை. அவர்களும் கேட்கவில்லை.
அவர்களும் கேட்டதில்லை. ஒரே ஒரு முறை என்னிடம் வந்து, அப்பா எனக்கு கொஞ்சம் பணம் வேணுமேப்பா. அம்மா உங்களுக்கும் எனக்கும் எதுக்குமா பணம் அப்படின்னு நான் கேட்குறேன். இல்லைப்பா எனக்கு வேணும்ப்பா. யார் எதுக்குன்னு தெரியல. எவ்வளோம்மா பணம் வேணும்னா அவங்க ரொம்ப பெரிய தொகையை கேட்க போகிற போகிற மாதிரி நினச்சிக்கிட்டு தயங்கி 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 இல்லைப்பா இல்லைப்பா இல்லைப்பான்னு ரொம்ப இழுக்கிறாங்க. சொல்லுங்கம்மா பரவாயில்ல சொல்லுங்கள் சொல்லுங்க. ஒரு ரெண்டாயிரம் ரூபா பணம் வேணும்ப்பா அப்படின்னாங்க. எனக்கு பயங்கரமான உள்ளுக்குள்ள சிரிப்பு. என்னம்மா இப்படி கேட்குறீங்க, ரெண்டாயிரம் ரூபாயா அப்படின்னு ஆக்ட் பண்ணுறேன் நான். ரெண்டாயிரம் ரூபாய்ப்பா? ஆமாப்பா ரொம்ப கேட்டேனா. இல்லை இல்லைம்மா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு சிரிச்சிட்டு போனேன். அந்த ஒரே ஒரு முறை தான் அது நடந்திருக்கிறதே தவிர என்னுடைய மனைவியை பற்றியோ எந்த குறையும் சொல்லாமல், மனைவிட்ட எல்லா பொறுப்பும் போயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். பொறுப்பு இப்பெல்லாம் போயிருக்கும் பொழுது என்னப்பா நான் இருக்கிறப்ப எப்படி எதுக்கு எல்லா பொறுப்பும் அவளே பார்க்கணும், நான் பார்க்குறேனே அப்படின்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? அந்த பண்பே இல்லை. அந்த மாதிரி ஒரு தாயை வந்து ஒன்று ஒரு சிறு குறை என் மனைவியை பற்றி என் அம்மா என்னிடம் முறையிட்டதில்லை. அதே போல் என் மனைவியும் என் அண்ணா அம்மாவை பற்றி எந்த வார்த்தையுமே சொன்னதில்லை. அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து கொண்டு வந்தாள். என் அம்மாவிற்கு நான் அம்மா இருக்கும் பொழுதே அம்மா இறந்து போனதாக எனக்கு படத்திலே சுச்சுவேஷன் சொன்னால் வந்து பொண்ணை போல ஆத்தா என்ன பெத்து போட்டா, என்ன பெத்த ஆத்தா கண்ணீரைத்தான் பார்த்தா, சொல்லி சொல்லி யாராது சொன்னா துயர் தீராது, சொல்லி சொல்லி யாராது சொன்னா துயர் தீராது, பொண்ண போல ஆத்தா என்ன பெத்து போட்டா, என்ன பெத்த ஆத்தா கண்ணீரைத்தான் பார்த்தா. இதுதான் பொண்ணை கேட்கும் வாயில் ஒரு சேலை கட்ட ஆத்தா ஒரு நூலை கூட நானும் உனக்கு வாங்கி கொடுத்ததில்லைன்னு சொல்லி இதில் அந்த அந்த வரிகள் வரும். அது இந்த அவங்க இருக்கும் பொழுதே இந்த பாடலை ரெக்கார்ட் செய்து அவர்களுக்கு அம்மா அங்கே வாங்க அப்படின்னு சொல்லி பாட்டை போட்டு காட்டுறேன். பாட்டை கேட்டுட்டு என்னப்பா அப்படின்னாங்க. இல்லைம்மா படத்தில் சுச்சுவேஷன் அந்த மாதிரி அப்படின்னா கண்ணில் கண்ணில் தண்ணியாக கொட்டுது அம்மாவுக்கு, அம்மாவுடைய பாட்டு கேட்டு. அந்த மாதிரியான ஒரு தாய் உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாதும்மா. எனக்கு மாணவிகளே, நீங்களெல்லாம் தாய் தான், நீங்களெல்லாம் தாய் தான், எனக்கு தாய் தான். நீங்கள் தாயாக போகிறீர்கள் அல்லவா, தாயாவீர்கள் அல்லவா?
ஐயா, இதுலேருந்தே தெரியுது நீங்கள் உங்கள் அம்மாவை எவ்வளோ லவ் பண்ணுறீங்கன்ட்டு. அப்புறம் வந்து எங்களுடைய மாணவிகள் பறையாட்டம் ஆடினாங்களே, அது எப்படி இருந்தது?
எவ்வளவு கைத்தட்டினாங்க, அதுக்கு தான் கைத்தட்டு ஜாஸ்தியாக இருந்தது. அதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம்.
ரொம்ப நன்றி ஐயா.
வணக்கம் ஐயா. நீங்கள் இதுவரை வாங்கிய விருதுகளில் நீங்கள் மிகவும் பெரிதாக மதிக்கக்கூடிய விருது எதுங்க ஐயா?
எனக்கு விருது அவசியமா? நான் உங்களுக்கு முக்கியமா? என்னுடைய விருது உங்களுக்கு முக்கியமா?
நீங்கள் தான் ஐயா.
நான் முக்கியமா?
ஆமாம் ஐயா,
விருது முக்கியமா?
நீங்கள் தான் முதல்.
நான் இருக்கேன், அவ்வளோ போதும்.
ரொம்ப நன்றி.
வணக்கம் ஐயா. மேலை நாட்டு இசை மேதைகளில் தங்களை மிகவும் கவர்ந்தவர் யார்?
நல்ல நல்ல கேள்வியை கேட்ட நீ. மிகவும் கவர்ந்தவர் வந்து பாக், ஜேஎஸ் பாக்குன்னு சிக்ஸ்டீன் செஞ்சுரியில் இருந்த கம்போசர் அவர். அதற்கு முன்னால் இசை என்பது ஒன்று உருவாகி கொண்டிருந்த நேரத்தில் அதனுடைய கூறுகள் இப்படி இப்படித்தான் இருக்க வேண்டும், ஒரு நோட்டிற்கும் இந்த நோட்டிற்கும், ஒரு சுரத்திற்கும் இன்னொரு சுரத்திற்கும் இந்த பகை சுரங்கள், நட்பு சுரங்கள் என்றெல்லாம் இருக்கிறதல்லவா, அதையெல்லாம் கரெக்டாக வந்து ஒரு ஃபார்மெட்டில் கொண்டு வந்து இசை இலக்கணங்களை வகுத்தவர்களிலே முதன்மையானவர் ஜேஎஸ் பாக். அதுக்கு முன்னாடி விவால்டி என்று பல கம்போசர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் பின்பற்றி பாக் வந்ததிலிருந்து தான் ஒரு பயங்கர பெரிய ஒரு மாற்றமே இசை உலகில் வந்தது கிளாசிக்கல் மியூசிக்கில் சிக்ஸ்டீன் செஞ்சுரியிலிருந்து. அதுக்கப்புறம் தான் மொசாட்டு, பீத்தோவன் எல்லாம். பின்னால் வந்த கம்போசர்கள் எல்லாவற்றிலும் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு சின்ன ஃப்ரேஸாவது சின்ன எலிமெண்ட்டாவது பாக்கினுடைய இசையிலிருந்து வந்துவிடும். ஏதாவது ஒரு ஃப்ரேஸ் அவருடைய எலிமெண்ட்ஸ் இல்லாமல் பின்னாடி வந்த கம்போசர்கள் யாருமே கம்போஸ் பண்ணலை. அதனால் பாக்கு என்பவர் தான் எனக்கு மிகவும் பிடிக்கும். இத்தனை கம்போசர்களுக்கையும் நான் சாஷ்டாங்கமாக விழுந்து நம நமஸ்காரம் பண்ணக்கூடிய மனநிலை எனக்கு இருந்தாலும் அத்தனை கம்போசர்களுடைய கம்போ காம்போசிஷன்ஸையும் நான் வந்து கேட்டு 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 உருகி போயிருக்கின்ற உருகி போயிருப்பதாலும் அவர்களுக்கெல்லாம் ஆதாரமாக இருந்த பாக் அவர்களை, அதாவது செங்கல் இருக்கு, வீடு கட்டிடலாம். ஆனால் செங்கலை கண்டுபிடிச்சான் பாருங்க ஒருத்தன், அவன் அந்த ஆள் பாக்கு அப்படிங்கிறது.
நன்றி ஐயா.
வணக்கம் ஐயா. உங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசான்களை பற்றி கூறுங்கள்.
ஆசான்கள் ஆசான்கள் ஒரு இடத்தில் இருந்துதான் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது அவசியமே இல்லை. ஆசான்கள் எங்கெங்கோ இருப்பார்கள், அவர்கள் சொல்லுவதெல்லாம் நமக்கு வந்து சேர்ந்து விடும். அது கற்றுக் கொடுத்த ஆசான்கள் கற்றுக் கொடுத்த ஆசான்கள் என்று சொன்னாரே, என்ன கற்றுக்கொண்டீர்கள் என்று கேட்டாயா?
பாடல்கள்.
நான் கற்றுக்கொண்டால் தானே அவர்கள் கற்றுக் கொடுத்ததற்கு அர்த்தம். நான் கற்றுக்கிறவே இல்லைன்னா எனக்கு இசையே தெரியாதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ நான் கற்றுக்கிறலன்னு தானே அர்த்தமாகுது. அவங்க சொல்லி கொடுத்தாங்க, ஆனால் நான் கற்றுக்கல. நான் என்ன பண்ணுவேன்?
நன்றி ஐயா.
ஓ, கற்று கற்றுக்கொள்ளாமல் போனதற்கு நன்றி சொல்லி செல்லுகிறாயா?
வணக்கம் ஐயா. இசையமைப்பின் போது தங்களுக்கு ஏற்பட்ட சுவாரஸ்யமான அனுபவங்களை எங்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள் ஐயா.
எதுமா எதுமா எதுமா
இசையமைப்பின் போது தங்களுக்கு ஏற்பட்ட சுவாரஸ்யமான அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஒவ்வொன்றும் சுவாரஸ்யம் தான், ஒவ்வொரு பாட்டும் காமெடி தான். அவர் ஒரு சுச்சுவேஷன் சொல்லுவார், போவார், அதெல்லாம் பலது நடக்கும். காமெடியானது என்ன என்று சொல்லுவது, ஒரு ஒரு மலையாள படத்திற்கு கம்போஸ் செய்யும் பொழுது என் எஸ் கிருஷ்ணனுடைய ஒரு டியூனு போட்டு அந்த பா இதை பாடலாம் அப்படின்னு சொல்லி பாட்டு எழுத சொன்னேன். அது மியூசிக்கலாக காமெடியாக இருக்கும், உங்களுக்கு காமெடியாக இருக்குமா இல்லையான்றது எனக்கு தெரியாது. என்எஸ்கேனுடைய டியூன் என்னென்னா, தந்தான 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 தான, அவர் வில்லுப்பாட்டுக்கு பாடுற டியூன் இது. தர தந்தான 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 தான என்று டியூன் கொடுக்குற. அதுக்கு கவிஞர் எழுதுறாரு, மண்டைக்கொரு கோல் உண்டட செண்டைக்கொரு கொட்டுண்டட சொல்லிப்படி தள்ளிப்படி தாளம் அப்படின்னு எழுதுறாரு. இவர் எழுதின உடனே இந்த டியூனு வந்து எனக்கு சரியாக போறலையே. சத்ய நந்திக்காடு என்ற டைரக்டர், டைரக்டர் சார் இது இந்த டியூனு வேற மாற்றிடலாமா? நான் என்ன மாற்றலாம் அப்படின்ன உடனே, இது இந்த டியூனுக்கு மண்டைக்கொரு கோல் உண்டட சென்னைக்கொரு கொண்டட கொல்லிப்படி தள்ளிப்படி தாளம்னு போகுது, மாற்றிடலாம் சத்யன்னு. சார் சார் மாற்றுங்கண்ணா. மண்டைக்கொரு கோலுண்டுட சண்டைக்கொரு கொட்டுண்டுட சொல்லிப்படி தள்ளிப்படி தாளம். அரே இப்படி ப இப்படி பண்ண முடியுமா? ஆ இப்படியும் பண்ணலாம். மண்டைக்கொரு கோலுண்டுட செண்டைக்கொரு கொட்டுண்டுட சொல்லிப்படி தள்ளிப்படி தாளம் அப்படியும் பாடலான்னு. அரே ஆயிரம் தாமரை மொட்டுகளே அப்படி பாடுறீங்களே நான். அது ஆயிரம் தாமரை மொட்டுகளே எதுவோ எதுவோ அது அந்த தாளத்தில் இருக்கு என்பது அர்த்தம். இந்த மாதிரி காமெடி பார்த்தீங்களா? உங்களுக்கு காமெடியா இல்லை அது.
அது எனக்கு தெரியும், நீ இதுக்கெல்லாம் சிரிக்க மாட்டீங்கன்னு, ஏன்னா மியூசிக்கெல்லாம் இருக்குது.
நன்றி ஐயா.
வணக்கம் ஐயா. தங்களின் பார்வையில் ஆன்மீகத்தை பற்றி கூறுங்கள் ஐயா.
ஆன்மீகம் என்பது பார்வை அல்ல, வாழ்வு, spirit, purity, energy, not negative energy, positive energy.
நன்றி ஐயா.
வணக்கம் ஐயா. எங்கள் மாணவர்களுக்கு உங்களுடைய அறிவுரை கூறுங்கள் ஐயா.
அறிவுரை சொல்றது பெருசு இல்லை, அதை கேட்கறது தான் பெஸ்ட்டு. அதை கேட்டால் தான் சொல்ல அறிவுரைக்கு மதிப்பு. நீங்கள் கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களாங்கிறது எனக்கு தெரியாது.
ஐயோ பயமா இருக்கு.
அதனால் நான் என்ன அறிவுரை சொல்,
கேட்போம் ஐயா, கேட்போம் ஐயா.
செல்போன் எல்லாம் தூக்கி எறிவீங்களா?
ஆ
அப்போ என்ன அறிவுரை சொல்றது உங்களுக்கு? நான் செல்போன் எல்லாம் தூக்கி எறிங்க, அதுதான் என்னுடைய அறிவுரை.
சார், உங்க
என்னுடைய சாங்கை கேட்கறதுக்கு மட்டும் நீ தனியாக ஒரு இது நிறையா இருக்கே, சாங் லோட் பண்ணுறதுக்கு அது அது இருக்கே, நிறையா கேட்கலாமே. நினைச்ச நேரத்தை கேள, ம மனசுக்குள்ளேயே ஓட்டு. அப்போ மனசு வந்து ரொம்ப சுத்தமாயிடும். இப்போ பாரு, நீ பாடணுங்கிற அவசியம் இல்லை. நீ கோயிலுக்கு போகிற, கோயிலில் போய் சாமியை கும்பிட்டு கற்பூர ஆரத்தி காட்டுற பொழுது உன் மனசை எங்கேயோ சுற்றிக்கிட்டு இருக்கும், தெருவெல்லாம் சுற்றி வரும், எங்கெங்கேயோ சுற்றும். ஆனால் ஏதாவது ஒரு பாட்டு, என்னுடைய பாட்டை அங்கே போ நினச்சிக்கிட்டு, இப்போ ஜனனி ஜனனின்னு எடுத்துக்க, பாட வேண்டாம், மனசுக்குள்ளேயே நினச்சி பாரு, மனசு அமைதியாகிடும், ஒரு தாட்டு வராது. அது கோயிலுக்கு போகிறத விட புனிதமானது. அதனால் நீ பாட்டை கேட்கணுன்ற அவசியம் உனக்கு ஒரு ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சுக்கிட்டு தான் நீ கேட்கணுன்ற அவசியமே இல்லை, ஒரு டிவைஸை வச்சுக்கிட்டு தான் கேட்கணுன்ற அவசியமே இல்லை. மனசுக்குள்ளேயே ஓட்டு, ரொம்ப சுத்தமாயிடும். அது செல்ஃபோனை தூக்கி எரிஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உலகமெல்லாம் புரட்சிகரமாக ஆஹா தமிழ்நாடு வழிகாட்டுகிறது, தமிழ்நாடு வழிகாட்டுகிறதுன்றது பல நிகழ்வுகள் நடக்காமலே போயிருக்கும்.
நன்றி ஐயா.
வணக்கம் ஐயா. எங்களுக்காக தென்றல் வந்து தீண்டும் போது அந்த பாட்டு மட்டும் பாடி.
தந்ததனதானதானதானதானனா தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நனப்புல, வந்து வந்து போகுதம்மா எண்ணமெல்லாம் வண்ணமம்மா, எண்ணங்களுக்கேத்தபடி வண்ணமெல்லாம் மாறும் அம்மா. உண்மையம்மா உள்ளத நானும் சொன்னேன் பொன்னம்மா சின்ன கண்ணே, தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல.
மிக்க நன்றி ஐயா.
ஈரம் விழுந்தாலும் மனசுல. அழகையா கண்ணீர் வருதா? இது மாதிரி எத்தனை பேருக்கு வருது? எல்லாருக்கும் வரும். எல்லாருக்கும் வருதா?
சார் ரொம்ப நன்றி சார் எங்கள் காலேஜ்க்கு வந்ததுக்கு. தென்பாண்டி சீமையிலே சாங் உங்கள் தாய்களுக்காக ப்ளீஸ்.
ஆ தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ.
அங்கே போய் நில்லுங்க.
வளரும் பிறையே தேயாதே இனியும் அழுது தேம்பாதே, அழுதா மனசு தாங்காதே, அழுதா மனசு தாங்காதே. தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ. இதுவே இப்போ வெளிநாட்டுக்கு போய் கச்சேரி பண்ணோன்னா, ஏழேழு கடல் கடந்து இங்கு வந்து வாழ்பவரே என்னாலும் உமக்கெனவே இசை தொடுப்பேனே இசை தொடுப்பேனே. அவங்களுக்கு மட்டும் இல்லை, என்னாலும் உமக்கெனவே இசை தொடுப்பேனே இசை தொடுப்பேனே. எங்கோர் மண்ணில் பிறந்தாலும் எங்கோர் மண்ணில் வாழ்ந்தாலும் உனையும் என்னையும் இணைப்பதது உயிரின் மேலாம் இசைதானே. உன் வாழ்வில் சில நொடிகள் என் வாழ்வில் சில நொடிகள் என்னாலும் நினைவில் நிற்கும் இந்நொடிதானே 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 இந்நொடிதானே.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம தமிழ் காசிப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.